நியாயம் கேட்கும் முதல் மனைவி விவாகரத்திற்கு முன்பே சமந்தாவுடன் இரண்டாம் கணவருடன் காதலா? நடிகை samantha தென்னிந்திய சினிமாவை தாண்டி ஹிந்தி படங்களில் தற்போது கவனம் செலுத்தி வருகிறார். நாகை சைத்தன்யாவை விவாகரத்து செய்து பிரிந்த பின் மயோசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். சமீப காலமாக தி ஃபேமிலி மேன் 2 படத்தின் இயக்குனர் ராஜ் நெடிமோருடன் நெருக்கமாக பழகி ரகசிய காதலில் இருப்பதாக செய்திகள் பரவியது. இருவரும் ஜோடியாக வெளியில் சுற்றி வந்த நிலையில் டிசம்பர் 1ஆம் தேதி சிம்பிளாக திருமணம் செய்து கொண்டனர். இது ஒரு பக்கம் இருக்க, ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்ற ராஜுவின் முன்னாள் மனைவி ஷாம்லிக்கு இந்த திருமணம் மன உளைச்சலை கொடுத்துள்ளது. இதனால் இணையதளத்தில் சில பதிவுகளை பகிர்ந்து வருகிறார். இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளர் செய்யாறு பாலு அளித்த பேட்டி ஒன்றில் samantha Raj திருமணம் குறித்து சில தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதில் ராஜும் அவரது முதல் மனைவியும் மியூச்சுவலாக டைவர்ஸ் ஆனவர்கள்தான். ஆனால் இப்போது என்ன சொல்கிறார் என்றால், 2-3 வருடத்திற்கு முன்பே இவர்கள் லிவிங் டுகெதரில் இருந்தது தெரியும், சுற்றி கொண்டிருந்தார்கள். நான் பிரிந்து விட்டேன். எனக்கு விவாகரத்து ஆவதற்கு முன்பே samantha ராஜுடன் சுற்றி கொண்டிருந்தார். சோபிதாவுடன் நாகா சைத்தன்யா சுற்றி கொண்டிருந்த போது இதெல்லாம் அடுக்குமா என்று இந்த உலகம் சொன்னது. என் கணவருடன் samantha சுற்றியதற்கு என்ன சொல்ல போகிறார்கள் என கேட்கிறார். நாக சைத்தன்யா விவகாரத்தில் சமந்தாவிற்கு ஆதரவு இருந்தது. இப்போது எதிர்ப்பு அலையாக மாறி அவரை கடுமையான சொற்களை கொண்டு பேசும்படி ஆகிவிட்டது என்று செய்யாறு பாலு தெரிவித்துள்ளார்.